Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மாடிக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வந்து கீரை பறிக்க போகிறோம். மழை வர பெய்யுது, அதனால் வாங்க நம்ம கீரை பறிச்சுக்கலாம். கீரை எதுக்குன்னா இப்போ நாங்கள் வந்து keerai kootu செய்ய போகிறோம். இன்றைக்கி கீரை வந்து நம்ம லைட்டாக சின்ன சின்ன நாற்றாக தான் இருக்குது, அதனால் லைட்டாக பிடுங்கிடலாம். சிவப்பு கீரை மாடி தோட்டத்தில் தான் இருக்கும். கட் பண்ணிடுறீங்களா? இப்போ நாங்கள் வந்து இவ்வளோ கீரை பறிச்சாச்சு பாருங்கள். சிவப்பு கீரை ஒரே ஒன்றே ஒன்று, thandu keerai ஒன்று இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த கீரை வச்சு நம்ம கூட்டு செய்ய போகலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து மாடியிலேருந்து கீரைலாம் பறித்து எடுத்து வந்தாச்சு. கீழே பாருங்கள், இந்த வேர்லெல்லாம் மண் இருந்திருக்கு. இப்போ மண்ணெல்லாம் நாங்கள் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கீரை வந்து இந்த மாதிரி வேர் இருக்குது, வேர் பக்கம் இருக்குல்ல, இந்த வேர் பக்கம் நம்ம இப்படி ஆஞ்சி எடுத்துடலாம். பாருங்களா, இந்த மாதிரி நம்ம ஆஞ்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த இலசாக இருக்குது, அதனால் வந்து நம்ம லைட்டாக எடுத்தால் போதும். அந்த வேர் பக்கம் மட்டும் எடுத்தால் போதும். இந்த மாதிரி நம்ம வந்து கீரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நாங்கள் வந்து சிறுபருப்பு போட்டு தான் கூட்டு வைக்க போகிறோம். முதல்ல வந்து கீரைலாம் ஆஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்னு. இப்போ கீரை வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சி எடுத்தாச்சு. வேரெல்லாம் பார்த்திங்களா, இப்போ நம்ம வேர் பகுதியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கீரை கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஆயும் போதே பார்த்திங்களா அப்படி தட்டு தட்டாக வச்சுக்கோங்க. இப்படி ஒரு பிடி ஒரு பிடியாக அப்படி அடிக்கடிக்கு வச்சானா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் கட் பண்ணும்போது. இப்போ நம்ம வந்து பொடிசாக கீரை வந்து கட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து முழுசாகவே கீரை வந்து கழுவியாச்சு. அதனால் நம்ம வந்து கீரை கழுவணும்னு தேவையில்லை. நம்ம வந்து கழுவுனதுக்கு கீரை வந்து கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கழுவுனோன்னா அதுக்குள்ள சத்தெல்லாம் போயிடும். அதனால் முழுசாகவே கீரை வந்து கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கலாம். நாங்கள் ஏற்கனவே வந்து பொரியல் என்ன வச்சுருந்தோம், நம்ம கீரையில் எதுவுமே போடலையோ.
பூராத்தையும் கட் பண்ணிவிட்டு
இதே மாதிரி மீதி இருக்கிற கீரையில் நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து கீரைலாம் பார்த்திங்களா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சிறுபருப்பு ஊற வச்சுக்கலாம். இந்த கப்புக்கு ஒரு கப்பு சிறுபருப்பு நாங்கள் ஊற வைக்கிறோம். 100 கிராம் இருக்கும். இப்போ நம்ம வந்து நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ நீங்கள்
லைட்டாக வறுத்த பருப்பு தான் இது. லைட்டாக
வந்து இந்த மாதிரி keerai kootu செய்யும்போது கீரைலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து சிறுபருப்பு கொஞ்சம் நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. அப்போ இன்னும் சீக்கிரமாக ஊறும் செய்யும், அதேமாதிரி சீக்கிரமாக வெந்தும் செஞ்சிடும்.
சீக்கிரமாக வேகும்.
இப்போ நாங்கள் வந்து ஊற வைக்க மறந்துட்டோம். அதனால் இப்போ நாங்கள் ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நாங்கள் வந்து 10 நிமிஷம் வரை நாங்கள் இப்போ ஊற வச்சுக்கலாம்.
கொஞ்ச நேரம் நான் வெங்காயம்லாம் வெட்டுற வரைக்கும்
இப்போ நாங்கள் வந்து கூட்டுக்காக நாங்கள் வந்து வெங்காயம் வெட்டணும். அது வரை பருப்பு நல்லா ஊறட்டும். இப்போ சிறுபருப்பெல்லாம் நல்லா ஊறியாச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்தாச்சு சிறுபருப்பு. இப்போ நம்ம வந்து வாங்க கூட்டு எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதக்க விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து வதங்க விட்டுடலாம். ரொம்பலாம் வதங்கணும்னு தேவையில்லை. கண்ணாடி பருவத்தில் நம்ம வதக்கி எடுத்தால் போதும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டலாம். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி. தக்காளி நீங்கள் வந்து நல்லா பழமாக பார்த்து போட்டுக்கோங்க. எங்களுது வந்து கொஞ்சம் காய் வெட்டாக இருக்குது. நாங்கள் வந்து மாடி தோட்டத்துலேருந்து பறித்த தக்காளி தான். நாங்கள் வந்து கொஞ்சம் காய் வெட்டாக தான் நாங்கள் பறித்தோம். சரி அதே போட்டுக்கலாம். ஆனால் மாடி தோட்டத்துல தான் கீரையெல்லாம் பறிச்சோம்ல, அதனால் தக்காளியும் அப்படியா இருக்கட்டும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்துலேருந்து பறித்த தக்காளி தான். கொஞ்சம் காய் வெட்டாக தான் இருக்குது. நீங்கள் தக்காளி போடும்போது நல்லா பழமாக போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்க விட்டுடலாம். நாங்கள் வந்து புளியெல்லாம் ஊற்ற போகிறதில்ல, அதனால தான் இப்போ தக்காளி போட்டிருக்கோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து சிறுபருப்பு ஊற வச்ச சிறுபருப்பு போட்டுடலாம். நாங்கள் வந்து சிறுபருப்பு வந்து நாங்கள் வறுத்த சிறுபருப்பு தான். நல்லா வறுத்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கழுவி ஊற வச்சது. நம்ம சிறுபருப்பு போட்டு கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா கிளறி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். இப்போ சிறுபருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து சிறுபருப்பு வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ சிறுபருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா சிறுபருப்பு நல்லா வேகட்டும். இப்போ வேகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம்.
கீரையை போட்டுடலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நல்லா கொதித்து சிறுபருப்பு நல்லா வெந்து வரட்டும்.
மூடி போட்டு
இப்போ நம்ம வந்து சிறுபருப்பு வேகிற வர நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சிடாதீங்க, இடையில வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்கிறதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பருப்பு நல்லா வேகட்டும். இப்போ இந்த சிறுபருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து கூட்டுக்கு தேவையான தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இதுவும்
தேங்காய் வந்து நாங்கள் வந்து பல்லு பல்லாக தான் எடுத்திருக்கோம். இப்போ வந்து 1.5 பிடி தேங்காய் எடுத்துருக்கோம். இப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு கைக்கு ஒரு 1.5 பிடி தேங்காய் எடுத்துருக்கோம்.
பச்சை மிளகா
குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிக்கோங்க தேங்காய். இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுக்கும்போது திரும்பும்போது அப்படி தேவையில்லை. இப்போ நம்ம வந்து இந்த தேங்காய் கூட வந்து பெருசாக 3 பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
5 பழுத்த மிளகா, 5 பூண்டு.
அதேமாதிரி 5 கொஞ்சம் பழுத்த மிளகா. இந்த பச்சை மிளகாவும் நாங்கள் வந்து மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சது தான். இப்போ வந்து காரம் அவ்வளோ இருக்காது, அதனால தான் இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பச்சை மிளகா போட்டிருக்கோம்.
காரம் அவ்வளோ இருக்காது.
நீங்கள் கடையிலெல்லாம் வாங்குகிற பச்சை மிளகா இருந்தானா காரம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் கூடயும் பச்சை மிளகா கூடயும் நம்ம வந்து சின்ன ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு 10 காண்டு சின்ன ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ வந்து தேங்காய், பச்சை மிளகா, சீரகம்லாம் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த 4 பல்லு பூண்டு, சாம்பார் வெங்காயம் போட்டு லைட்டாக திருப்பி எடுத்துடணும்.
4 பல்லு பூண்டு,
இப்போ நம்ம வந்து தேங்காய் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் தெரி தெரியாக நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து 5 பல்லு சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூடவே வந்து ஒரு 4 5 பூண்டு பல்லு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம வந்து ரெண்டோ மூணோ லைட்டாக ஒரு திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
2 3 திருப்பி
இப்போ நம்ம வந்து தேங்காய், சாம்பார் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, சீரகம் எல்லாம் அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு வெந்துச்சான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம் பருப்பு வெந்துச்சான்னு. இப்போ பார்த்தீங்களா பருப்பு நல்லா வெந்துருச்சு, தலை விரிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து பருப்பு பார்த்தீங்களா தலை நல்லா விரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து கீரை போட்டு வேக விட்டுறலாம். கீரை வேகிறதுக்குள்ளே பருப்பு நல்லா வெந்துடும். நம்ம கீரை போட்டுக்கலாம். கீரை நம்ம போட்டுடலாம்.
இப்போ கீரை போட்டதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேலேயும் கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
உப்பு.
இப்போ நம்ம வந்து கீரை போட்டாச்சு. கீரை போட்டதுக்கப்புறம் மேலேயும் கீழேயுமே இதேமாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் கீரையும் பருப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கீரைக்கு அவ்வளோ உப்பு இருக்காது. நம்ம வந்து பார்த்து கவனமாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதான் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் அதிகமாயிரும் கீரையில், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதிலே தண்ணி மிக்ஸ் பண்ணி.
இப்போ பாருங்கள், நம்ம அதை கீரையில் பார்த்திங்களா தண்ணி வந்துச்சு. அதனால் தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ கீரையில் தண்ணி வந்துருச்சு. இப்போ அது அந்த தண்ணியிலே கீரை நல்லா வேகட்டும். இப்போ வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்களா கீரைலாம் நல்லா சுருங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகா, சீரகம்லாம் இருக்குல்ல, அது நம்ம இந்த கீரை கூட ஊற்றிடலாம். கீரை கூட போட்டுடலாம் தேங்காயெல்லாம்.
ம்.
இப்போ நம்ம வந்து தேங்காயெல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று கூட நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு அந்த தேங்காவோட பச்சை வாசனை, அந்த பூண்டு பச்சை வாசனை, சாம்பார் வெங்காயம் பச்சை வாசனைலாம் போயிடும்.
பூண்டு. ம்.
அதுக்குள்ளே கீரையும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
தாளிச்சு.
கிளறி விட்டு கொஞ்சம் கூட ஒன்று மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்களா கீரைலாம் நல்லா வெந்து வந்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சிவப்பு கீரைனால தான் கலரு இப்படி இருக்குது. இல்லைன்னா தண்டு கீரைலாம் வச்சானா நல்லா பச்சை பச்சையே நல்லாயிருக்கும். இப்போ சிவப்பு கீரைனால கலரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து கீரை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, பருப்பு நிறையான மாதிரி இருக்குது. அதனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து இளங்கீரை தானே வந்து பறித்தோம். அந்த இளங்கீரை நல்லா வெந்து வதங்கி வந்தோடனே அது வந்து கம்மியாயிடுச்சு கீரை. மற்றபடி ஒன்றும் இல்லை, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் நம்ம எப்பவும் கூட்டு செய்கிறது தான், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் செய்யணுமே, கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்ல. அதனால தான் நாங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கீரைலாம் நல்லா வெந்திருந்தாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம்.
தாளி.
சரிங்களா? இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். தாளிப்பு பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு சின்ன கடாய் எடுத்துருக்கோம். அப்போ அந்த கடாயில் லைட்டாக ஒன்று எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கிற அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
காஞ்ச மிளகா போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு சிவந்த நிறமாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கூட்டில் ஊற்றிடலாம். நம்ம வந்து keerai kootuக்குனால நம்ம வந்து கருவேப்பிலை போடலை. ஆனால் கீரை தானே, அதனால் நம்ம கருவேப்பிலை போடலை. நீங்கள் போடணுன்னா போட்டுக்கோங்க, நாங்கள் போடலை. இப்போ பார்த்தீங்களா, வெங்காயம் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் நிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கூட்டில் ஊற்றிடலாம். இப்போ தாளிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கிளறி விட்டு கொடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் கூட்டு. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து லைட்டாக நம்ம கிளறி விட்டுடலாம். மேலே கீழேயுமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட சிவப்பு கீரை சிறுபருப்பு கூட்டு ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.